உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருவே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, கிருதா யுகத்திலே தேசவி என்ற பெயரிலும் சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்தில் மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்தில் மூஞ்சுரு வாகனத்திலும், கலியுகத்திலே எலி வாகனத்திலும் விநாயகர் தோன்றியுள்ளார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 12/4/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 29வது நாள். இன்றைய விசேஷம் பௌர்ணமி, ராமகிரி கல்யாண நரசிங்க பெருமாள் தேர், திருமோகூர் காளமேக பெருமாள் தெப்பம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் முத்துகுரி கண்டருளல், பௌர்ணமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி பௌர்ணமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 6:03 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் மாலை 6:31 வரை. யோகம் மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கும்ப ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இருப்பவரா? உயிர் உடல் சீராக செயல்பட உணவு முக்கியம். அந்த உணவு உழைப்பால் வந்த உணவாக இருந்தால் சிறப்பு. ஆனால் ஒரு சிலர் மட்டும் இலவசமாகவே சாப்பிட்டு வாழ்வார். வீட்டில் படுத்து உறங்கி பெற்றோர்களுடைய உழைப்பிலே உண்பர். திருமணமாகி மாமியார் வீடு சென்றால் அங்கு இருந்து திரும்பி வர மாதக்கணக்கில் எடுத்துக்கொள்வார். அடுத்தவர் வீட்டுக்கு விருந்துக்கு சென்றால் புறப்படுங்கள் என்று அவர்கள் சொல்லும் வரை சோறு கண்ட இடம் சொர்க்கம் என படுத்து விடுவார். இது போன்ற நிலைமை எல்லோருக்கும் வருவது இல்லை. ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டுமே வரும். ஒருவரது ஜாதகத்துக்கு உரிய லக்னாதிபதி லக்னத்துக்கு ஆறாவது வீட்டிலே வருமானால் அவர் பசி பொறுக்காதவர், பசி அதிகம் உள்ளவர். பழம் சாப்பிட்டாலும் ஒரே நேரத்தில் 10 பழங்களை சாப்பிடுவார். இது ஒரு தோஷமாகும். இது போன்ற தோஷம் உள்ள ஒருவரை காளமேக புலவர் உணவு உண்ண சென்ற சத்திரத்தில் பார்க்கின்றார். அவர் வேக வேகமாக உணவு உண்டு கொண்டிருந்தார். அந்த அருவருப்பை அவருக்கு உணர்த்த காளமேக புலவர், முடிச்சவிழ்ந்த சோழியா, பொருளுக்கு உவந்த வாயா, உன்னை ஒருத்தி போட்டாலே வேலை பற்று போய் என்று இரு பொருள் பட பாடியிருக்கின்றார். அதாவது உன்னையும் ஒருத்தி பெற்று போட்டாலே, மறு அர்த்தமாய் உனக்கு ஒருத்தி சோறு போட்டாலே என்றும் பாடி தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இப்படி அதிக பசி உணர்வுடன் சோறு கண்ட இடமே சொர்க்கம் என்று இருப்பவரை பார்த்து பெற்ற தாய் வருந்துவார். அவரை மணந்து கொண்ட மனைவியும் வருந்துவார். இந்த நிலை மாற எளிய பரிகாரம் உள்ளது. அந்த பரிகாரம் என்ன என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம். அதிக உணவு உண்பவரை மற்றும் சக்தி படைத்தவள் உமையெல்லாம் பார்வதி தேவிதான். அம்மன் தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு 9 கிழமைகள் எந்த நேரத்திலும் எந்த கிழமையிலும் நெய்வேலக்கு ஏற்றி வந்தார் அகோர பசி படிப்படியாய் அடங்கும். விருந்தை மருந்தாய் கருதுவார். உணவுக்காக அதிகமாக செலவு செய்வதை குறைப்பார். சேமிப்பு உயரும். இந்த பரிகாரம் உண்மைதானா என சில சந்தேகப்படலாம். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. ஒரு பெண்ணின் கணவர் அறுசுவை உண்பவர். அவருக்கு மொச்சை பயிர் குழம்பு என்றால் மிக மிக விருப்பம். ஆனால் அதில் அவர் சொன்ன பக்குவம் இருக்க வேண்டும். என்ன பக்குவம் என்றால், முதல் நாள் மாலையிலே மொச்சையை வறுத்து ஊற வைக்க வேண்டும். மறுநாள் மதியம் அதை எடுத்து குழம்பு வைக்க வேண்டும். இது அவருக்கு பிடித்த சுவை. ஒரு நாள் அந்த பக்குவம் செய்யாமல் அவசரத்துக்கு சாதாரண மொச்சை குழம்பை வைத்தால் சுவை இல்லை என்று அவரது மனைவியை அடித்து துன்புறுத்தி விட்டார். துன்புற்ற பெண் மனைவி தன் கணவருடைய ஜாதகத்தை என்னிடம் காட்டினார். நான் மேற்படி விவரப்படி அரைத்த அமைந்த அந்த ஜாதகத்தை சொல்லி அதற்கான பரிகாரத்தை சொன்னேன். கணவருக்காக மனைவி அம்மனை வணங்கி வர தற்பொழுது அந்த கணவர் எதை போட்டாலும் அளவோடு சாப்பிடுவதாக கூறி மகிழ்ந்தார். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற நிலை மாறிவிட்டது. இந்த பரிகாரம் யாருக்கு பொருத்தமானது என்று தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆறாவது இடம், ஆறாவது வீடு, ஆறாவது ஸ்தானம், ரணம் ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இருதய நோய்க்கு உண்டான கிரக அமைப்புகள் என்ன? ஐந்தாம் அதிபர் பாதிக்கப்பட்டு நிற்க, 6 8 12 நீச்சம் பெற்று இருக்க, மேலும் 5 சனி ராகு செவ்வாய் நிற்க, இதய நோய் 5 உள்ள கிரகங்களுடைய தசா புத்தியிலே கோச்சாரத்திலே பாதிக்கப்படும். அந்த வேளையிலே இருதய நோய் உண்டாகும். ஐந்தாம் அதிபர் தசாவிலே 5 உள்ள ஒரு புத்தியிலே ஏற்படும். வயிற்று சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஆறாம் அதிபர் 8 நிற்க வயிறு வலி நோய் உண்டாகும். எட்டாம் அதிபர் 6 நிற்க வயிற்று நோய் ஏற்படும். எட்டாம் அதிபர் 6 சூரியன் சனி செவ்வாய் ஆகியோரோடு இருக்க வயிற்று நோய் உண்டாகும். மெதுவாக நடக்கும். சனி ஜாதகத்தில் பாதத்தை குறிக்கும் ராசியில் நிற்க ஜாதகர் மெதுவாய் நடப்பார். லக்னத்துக்கு 12 சனி இருக்க ஜாதகர் மெதுவாக நடப்பார். காலிலே வலி. 12 அதிபர் பலம் குறைந்து 3 6 8 இருக்க காலில் பிரச்சனை ஏற்படும். 12ஆம் வீட்டில் நோய் குறிக்கக்கூடிய ஆறாம் அதிபரும் சனி செவ்வாயும் கூடி இருக்க ஜாதகர் மெதுவாக நடப்பார். லக்னாதிபதியும் 10ஆம் அதிபரும் சேர்ந்து 6 8 12 நிற்க, மேற்கண்ட கிரகங்கள் சனி செவ்வாயுடன் கூடி இருக்க, ஆறாம் அதிபரும் கூடினால் அல்லது ஆறாம் அதிபர் சனி செவ்வாய் இவர்களுடைய பார்வை லக்னாதிபதியும் 10ஆம் அதிபரும் கூடி இருக்க அவருக்கு மூட்டு வலி ஏற்படும். நாளைய தினம் ஏழாவது பாவம், அதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் பாகம் என்றால் கலஸ்திர பாகம், திருமணஸ்தானம் மற்றும் பாகஸ்தர்கள் அவர்களை குறிக்கின்ற இடம் என்று அழைக்கப்படுவதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் எந்தெந்த வகையிலே திருமணங்கள் அமைகிறது என்பதை இந்த ஸ்தான பலத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 100 ஆண்டுகளுக்கு பின் ஒரே வேளையில் உருவாக உள்ள பத்திர மாளவியா ராஜயோகம் இந்த 3 ராசிகளுக்கு பணமழை கொட்டப் போகிறது. ஜோதிடத்தின் படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி ராசியை மாற்றுவதோடு ராஜயோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் சில சமயங்களில் ஒரு வேளையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகலாம். இவ்வாறு உருவாவதுதான் மிக சிறப்பானது. அந்த வகையிலே ஜூன் மாதத்தில் 2 ராஜயோகங்கள் ஒன்றாக உருவாக உள்ளன. அதில் அசுரர்களின் குருவான சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியிலே நுழைகின்ற காரணத்தால் மாளவியா ராஜயோகம் உருவாக உள்ளது. அதே சமயம் புதன் அதனுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழைய பத்திர ராஜயோகம் உருவாக உள்ளது. இப்படி இந்த 2 ராஜயோகங்கள் உருவாக சுமார் 100 ஆண்டுகள் நாம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த ராஜயோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. குறிப்பாக தொழிலில் நல்லதொரு முன்னேற்றத்தை காண உள்ளனர். இப்பொழுது 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையிலே உருவாகும் பத்திர மற்றும் மாளவியா ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே rishabam. ஒரே வேளையில் உருவாகும் பத்திர மற்ற மாளவியா ராஜயோகங்களால் ரிஷப ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை வழக்கத்தை விட அதிகரிக்கும், ஆளுமையும் மேம்படும். நிறைய பணத்தை சம்பாதிப்பதோடு வெற்றிகளையும் குவிப்பார். பணி இடத்திலே சிறப்பான செயல் திறன்களால் முன்னேற்றத்தை காண்பார். பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தினுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடிவடையும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அடுத்தது simmam. ஒரே வேளையில் உருவாகும் பத்திர மற்றும் மாளவியா ராஜ யோகங்களால் சிம்ம ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நிலுவையில் உள்ள வேலைகளும் சிறப்பாய் முடியும். குடும்ப உறுப்பினரும் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வணிகர்களுக்கு பெரிய லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது. அடுத்தது kanni. ஒரே வேளையில் உருவாகும் பத்திர மற்றும் மாளவியா ராஜயோகங்களால் kanni ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தையும் ஆதரவையும் பெறுவார்கள். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வார்கள். வணிகர்களுக்கு தங்கள் வணிகத்தை விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் எதிர்காலத்தில் லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் கடுமையாக உழைத்ததன் பலன் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளிலே அதிகம் பங்கேற்பீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் வாய்ப்பும் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இதே பகுதியிலே மாத பலனும் வெளியிடப்படுகிறது, வருட பலனும் வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்களும் வெளியிடப்படுகிறது. தினசரி தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஆறாவது பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலன், 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள்.
அடிக்கடி மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியது இருக்கும். உடல் நலனிலே கவனம் தேவை. வீட்டிலே பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பணி இடத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அடிக்கடி மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியது இருக்கும். உடல் நலனிலே கவனம் தேவை. வீட்டிலே பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பணியிடத்திலே சில சங்கடங்கள் ஏற்படும். பொறுமை அவசியம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு வித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாது. உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லையால் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவு வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லையால் அதிகரிக்கும். வியாபாரத்தை வாடிக்கையாளரும் கனிவுடன் பழகுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் வந்து போகும். திடீர் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் வந்து போகும். திடீர் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உங்களை அறியாமலே ஒரு வித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவு வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளிலே கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலே கவனம் தேவை. திடீர் செலவுகள் திக்குமுக்காடுவை. பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையில் அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலை கவனம் தேவை. திடீர் செலவுகள் திக்குமுக்காடு வை. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையில் அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளவும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன.
மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வார்கள். இனிமையான நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மருத்துவர் உதவுவார். உங்களால் வளர்ச்சியடைந்த ஒரு சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வார்கள். இனிமையான நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் பொறுமையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து கொள்ள கும்ப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் அனுமன் வழிபாடு, அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் கண்டிப்பாக தேவை. அவைகள் மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளுக்கு புதிய பாதைகளிலே வழி நடத்துவீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சாதிக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளில் புதிய பாதைகளை வழி நடத்துவீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்து ஆகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சாதிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.